ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே, எனக்கு லீவு. இன்றைக்கி வேலைக்கு போனேங்க. 4 நாளாக வேலைக்கு போனேங்க. நல்லா வேலை செஞ்சேங்க. ஆனால் என்னென்னா, நான் வேலை செய்கிறப்ப எனக்கு தெரியறதில்ல, கை கால் வலியில. அப்புறம் வீட்டுக்கு வந்து படுத்து எந்திரிச்சுனா தாங்க கை கால்லாம் வலிக்குது அப்படி. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தூக்கம் வந்து நல்லா தூக்கம் வருதுங்க. அப்படியே படுத்தோம்னா வெடிகிறதே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தூக்கம் நிம்மதியாக ஆழ்ந்த தூக்கமாக வருதுங்க. உண்மையில் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா வேலைக்கு போனால் சம்பளம் பாருங்க, நேத்து சனிக்கிழமைங்காட்டி சம்பளம் கொடுத்துட்டாங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா என் சம்பளம் 3200 ரூவா கொடுத்தாங்க வேலை செஞ்சதுக்கு. சம்பளத்தை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா மழை வர வர மழையிலேயே நனைஞ்சிட்டு வந்தேங்க. திருப்பூர் வந்து நான் வேலை செய்கிற வரைக்கும் மழையே வரலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு. மழையிலேயே நனைஞ்சிட்டு வந்தேன். அப்புறம் வீடு வர வரைக்கும் மழை, அப்புறம் நைட்டும் மழைங்க. இன்றைக்கி சண்டே, நாங்கள் என்ன செய்யலான்னா, பாப்பா வந்து மட்டன் தான் கேட்டாங்க. ஏன் பாப்பா என்ன செய்யலாம் இன்னைக்கு? நம்ம
மட்டனே செய்யலாம், எடுத்துட்டு வாங்க.
மட்டனே செய்யலான்ட்டாங்க அவங்க. பாப்பா மட்டன் தான் கேட்டா. சரி மட்டனே எடுத்துகிட்டு வந்து நம்ம செய்யலாங்க இன்னைக்கு. இன்றைக்கி நல்லா ரெஸ்ட்டு, பொழுதுக்கு ரெஸ்ட்டு. ரெஸ்ட்டுன்னா கேன் போடணும், தனி கேனில் லோடு வண்டி வச்சுருக்குது. கொண்டு போய் போட்டுட்டு அப்புறம் மதியானம் மேலே அப்புறம் ரெஸ்ட்டு தாங்க. அப்புறம் காலி கேனில் எடுத்து வச்சிட்டோம்னா ஒன்றா இன்றைக்கி லோடு பண்ணலாம், இல்லைன்னா நாளைக்கு சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு வந்து லோடு பண்ணிக்கலாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன சமைப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீ அப்படியே வேலை அப்படியே போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி ஃபுல் டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து வேலைக்கு கிளம்பிடணும். வேலை இருந்துச்சுன்னா நம்ம லீவ் போடாத கரெக்டாக 6 நாள்னால் 6 நாள் வேலைக்கு போயிடணுங்க. அப்போ லீவ் போட்டோம்னா அப்புறம் அதே இதாகிக்குங்க. அதனால் நான் எப்பவுமே வேலைக்கு போயிட்டேன்னா அப்புறம் லீவே அதிகமாக போட மாட்டேன். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு ஏதாவது முக்கியமாக லீவ் போட்டே ஆகணுன்னா தான் போடுவேன். ஏன்னா எனக்கு லீவு போட்டாலும் பிடிக்காதுங்க. நம்ம 6 நாள் போனால் தான் கை நிறைய சம்பளம் வாங்க முடியும். அப்புறம் நம்ம வேலைக்கு போகாத அப்புறம் கம்மியாக இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம 6 நாள் போயிருந்தால் சம்பளம் நிறையா கை நிறையா வருங்க. அதை வச்சு நம்ம ஏதாவது தேவையான பயன்படுத்திக்கலாம். என்ன நம்ம வெறும் கை காலோடு போகிறோம், சனிக்கிழமையான சம்பளம் வாங்குகிறோம். மற்ற பிஸ்னஸ்ஸு பணத்தை போடுறோம், அதை மறுபடி கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறோம். அதுதாங்க வித்தியாசம். என்ன இது கொஞ்சம் நாளைக்கு தாங்க. அப்புறம் அதுக்குள்ளே நான் வந்து அதுக்கோசரம் கொஞ்சம் நாளைக்கு தாங்க நான் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெரிய ஐடியா பண்ணிகிட்ருக்குறேங்க. நம்ம ஏதாவது வேறு பண்ணலான்ட்டு ஒரு ஆட்டோக்கு இது வாங்கி வாடகைக்கு ஓட்டலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. நம்மளுக்கே தனிக்கேன்னு லோடு ஒன்று டெய்லி வேணும் மாட்டேங்குது. அதனால் அந்த ஐடியா இருக்குது. ஆனால் ஒரு கொஞ்ச நாளைக்கு தீபாவளி வரைக்காவது போய் அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். கொஞ்சம் கடன் இல்லாத நம்ம வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக காசு எடுத்து வச்சுருந்து நம்ம ஆட்டோ வாங்கலான்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க ஆட்டோ வாங்கணும்னு. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிச்சுன்னா, ஆட்டோக்கு இது எங்கேயாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பா வந்து இப்போ 10th pass ஆகிட்டா. நல்ல மார்க் எடுத்திருக்கா. அவள் என்ன குரூப்பில் சேர்த்தலாம் அப்படிங்கிறதும் மனசுக்குள்ளே போயிட்டுருக்குதுங்க. அவள் வந்து என்னென்னா கலெக்டருக்கு படிக்கிறேன்னு சொல்லிகிட்ருக்கிறா. எனக்கு கலெக்டருக்கு எதை படித்தா கலெக்டர் ஆவாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. பாப்பாவுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. கலெக்டருக்கு என்ன ஸ்கோர் எடுத்ததுன்னா என்னது அது என்ன கோர்ஸ் எடுத்தால் கலெக்டருக்கு படிக்க முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள்.
கோர்ஸ்.
அது ஒன்று தாங்க. அப்புறம் எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸை தெரிஞ்சால் சொல்லுங்கள். சத்தியலண்ணா, உங்களுக்கு ஏதாவது கலெக்டர் படிப்புக்கு என்ன படிப்பு படித்தா கலெக்டர் வேலை வாங்க முடியும்னு சொல்லுங்கள். அது கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கண்ணா. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.